ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய ப்ரேயரை முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ்லேருந்து கீழே இறங்குறேன். கீழே இறங்கும் போது காரை எடுக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். காரை ஸ்டார்ட் பண்ண உடனே என் பக்கத்து பில்டிங்ல இருந்த ஒரு அம்மா ஓடி வராங்க. ஓடி வந்து, ஐயா ஐயா ஐயா, ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா ஐயா எனக்கு அப்படின்னு. என்னம்மா சொல்லுங்க. ஐயா, என்னுடைய மேனேஜருக்கு ரொம்ப நெஞ்சு வலிக்குதுயா, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவரை போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும், யாருமே இல்லை சுத்தி, நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சரிம்மா அதுல ஒண்ணும் இல்லை, அவர் எங்க இருக்கிறார்? உள்ள உட்கார்ந்துருந்தாரு. நான் நேரா உள்ள போனேன். உள்ள போனா அந்த மனுஷன் வலியில துடிக்கிறாரு, நெஞ்ச பிடிச்சிட்டு இழுக்க முடியல அவருக்கு, இழுத்து இழுத்து மேல ஏறி ஏறி இறங்குது, அவருக்கு முடியல. அவர் சொல்றாரு, சார் சார் என்னை தயவு செஞ்சு காப்பாத்திருங்க சார், எப்படியாவது காப்பாத்திருங்க சார்னு கதறார் மனுஷன். நான் அவரை உடனே கைத்தாங்களா கூப்பிட்டுட்டு கார்ல ஏறி உட்கார்ந்தேன். அவர் கார்ல பின் சீட்ல உட்கார வைக்கிறேன். உட்கார வச்சுட்டு நான் உட்காரேன். அப்ப அந்த அம்மா வந்தாங்க. வந்துட்டு ஒரு வேர்டு சொன்னாங்க என்கிட்ட. என்ன வேர்டு சொன்னாங்கன்னா, ஐயா நீங்க இவரை எவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல வேணாலும் சேர்த்துருங்க, இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, இவரை ட்ரீட் பண்ணிப்பாரு. என்ன பண்ணுவாரு? ட்ரீட் பண்ணிப்பாரு. இந்த அம்மா இந்த வார்த்தை என்கிட்ட சொல்றாங்க. சரிம்மா நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் எந்த ஹாஸ்பிட்டல் சொல்றாரோ நாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். காரை எடுக்கிறேன், வேகமா போகுது வண்டி. அப்போ அந்த மனுஷன் பின்னாடி உட்கார்ந்துட்டு சீட்டை பிடிச்சிக்கிட்டு, சார் கொஞ்சம் சீக்கிரம் போங்க சார், சார் கொஞ்சம் சீக்கிரம் போங்க சார், வலிக்குது சார், கொஞ்சம் சீக்கிரம் போங்க சார், கொஞ்சம் ஸ்பீடா போங்க சார், கொஞ்சம் சீக்கிரம் போங்க சார், எனக்கு வலிக்குது. பரிசுத்தவான்களுடைய மரணத்தை பார்த்திருக்கிறேன், என்னோட பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் பார்த்திருக்கிறேன். அவங்கெல்லாம் ரொம்ப பிளசன்டா அப்படி இருக்கும், ரொம்ப சமாதானமா இருந்துச்சு, ஒன்றும் தெரியல. பின்னாடி உட்கார்ந்துட்டு அந்த மனுஷன் சீட்டை பிடிச்சிட்டு, சார் கொஞ்சம் சீக்கிரம் போங்க சார், கொஞ்சம் சீக்கிரம் போங்க சார், இன்னும் என் காதுல அது நிக்குது. நானும் வேகமா அழுத்தி போனேன், எவ்வளவு முடியுமோ போனேன். போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். சேர்த்து 15 நிமிஷம் தான் அங்க அந்த நர்ஸ் வந்தாங்க, அவர் இறந்துட்டாரு சார்ன்னு சொன்னாங்க. பணம் இருக்கு, ஆஸ்தி இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு செலவழிக்கக்கூடிய திராணி இருக்கு, ஆனா முகத்துல அவ்வளவு ஒரு பயம். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஐயா ஊழியக்காரன் நானு உள்ள உட்கார்ந்துருக்கேன், அவனை காப்பாத்த கூட துப்பு இல்லாம உட்கார்ந்துருக்கேன் ஆண்டவரே. இல்ல மகன், அவனுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்துருக்கிறேன். என்னது நிறையா? I've given him lot of opportunities. நான் நினைச்சு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே அந்த ஆளோட முகத்துல அவ்வளவு ஒரு பயம், பதறான், ஃபேஸ் ஃபுல்லா அவ்வளவு ஒரு இருள், அவ்வளவு ஒரு பயம். நான் அப்படி ஒரு முகத்தை பார்த்ததே இல்லைங்க வாழ்க்கையில, அப்படி ஒரு முகத்தை பார்த்ததே இல்லைங்க. கண்ணெல்லாம் விரிஞ்சு போய் பயப்படுறாரு அந்த மனுஷன். அவருக்கு ஒரு 60 வயசு இருக்கும். அப்பதான் ஆவியானவர் சொன்னாரு, இயேசு இல்லாதவனுடைய முடிவு. யாரும் இல்லாத முடிவு?
பல பேருக்கு உலகத்துல ஹார்ட் அட்டாக் வரலாமாங்க, ஆனா பயம் வரக்கூடாது. பக்கத்துல கையை பிடி. ஹார்ட் அட்டாக் வரலாம், பயம் வரக்கூடாது. பயம் வருதுன்னா நீ இயேசு கூட இல்லைன்னு அர்த்தம். சிம்பிளா நீங்க இயேசு கூட இருக்கிறீங்களா இல்லையாங்கிறதுக்கு ஒரு சிம்பிள் ஒரு எக்ஸாமினேஷன், உங்களை எக்ஸாமின் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்பு என்ன தெரியுமா? மரணத்திற்கு பயப்படாம நீங்க இருக்கிறீங்கன்னா இயேசு கூட இருக்கிறன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இது நீ டக்கு டக்கு நான் எனக்கு திடீர்னு பயம் வருது அப்படின்னா ஏதோ தப்பு பண்ணிருக்கேன்னு அர்த்தம். மரணத்திற்கு திடீர்னு பயம் வருது, இப்ப செத்தா நம்ம போக மாட்டோம்னு தெரிகிறதுனாலதான் உள்ள என்ன வருது? இன்னைக்கு ஏசப்பா சொல்றாரு, அந்த பயம் உன்னை விட்டு நீங்கட்டும், நீங்கட்டும். அந்த மரணத்தின் கோலம், மரணத்தின் பயம் உன்னை விட்டு நீங்கட்டும். அதுக்கு தேவை இயேசு.